வெளியேறு,
தீவை விட்டு வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு,
தீவை விட்டு வெளியேறு.
அதே பார்க்காதே, பார்க்காதே, பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வெளிவரும், வெளிவரும்.
உங்கள்
அல்லாதே, அல்லாதே, அழிக்காதே, அழிக்காதே. வேண்டும், வேண்டும், வேண்டும். வெளியேறு, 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 வெளியேறு. அல்லாதே, அல்லாதே, அழிக்காதே, அழிக்காதே.
வெளியேறு.
பார்க்காதே, பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே.
வெளிவரும், வெளிவரும்,
உங்கள் களவு வெளிவரும்.
அழிக்காதே, அழிக்காதே,
எங்கள் தீவை அழிக்காதே.
அல்லாதே, அல்லாதே, அல்லாதே,
எங்கள் மண்ணை அல்லாதே.
வேண்டாம், வேண்டாம்,
காற்றாலை வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம், அல்லாதே,
எங்கள் மண்ணை அல்லாதே,
அல்லாதே, அல்லாதே,
எங்கள் மண்ணை அல்லாதே.
வெளியேறு, வெளியேறு,
தீவை விட்டு வெளியேறு.
பார்க்காதே, பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே. களவு வெளிவரும்.
வெளியேறு, வெளியேறு,
தீவை விட்டு வெளியேறு.
அல்லாதே, அல்லாதே, பார்க்காதே, பார்க்காதே, பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வெளிவரும், வெளிவரும்,
உங்கள் களவு வெளிவரும்.
அல்லாதே,
எங்கள் மண்ணை அல்லாதே.
வேண்டாம், வேண்டாம்,
காற்றாலை வேண்டாம்,
வேண்டாம்.
mannar தீவினுடைய இயற்கை சூழல் அவருடைய வாழ்வியலை பாதிக்கக்கூடிய காற்றாலை அமைப்பு திட்டம் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியன தொடருமானால் இந்த பிரதேசத்தினுடைய வாழ்வியல் சூழல் மிகவும் பாதிக்கப்படும் என்பதை வெளிப்படுத்தி இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இது ஒரு ஜனநாயக ரீதியான அமைதியான ஒரு போராட்டம். இது வெற்றியளிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இந்த இவர்களுடைய போராட்டத்தை ஏற்கனவே ஜனாதிபதியினுடைய கவனத்திற்கு சென்றிருக்கிறது. அவை அதனுடைய மீளாய்வின் அடிப்படையில் அவருடைய கோரிக்கைகள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்த சூழல் தொடர்ந்து இயற்கையோடு கூடிய mannar அந்த வழியிலே தொடர்ந்து இருக்கக்கூடிய சூழலை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே அந்த வகையிலே இந்த மக்களுடைய இந்த போராட்டம் வெற்றியளிக்க வேண்டும் என்றும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் என்ற வகையில் அந்த ஆதரவை தெரிவித்து இந்த கட்சியினுடைய ஆதரவை முழுமையாக நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
காற்றாலை அமைப்பதற்கும் அதே போல் கனிய மண் அகழ்வு சம்பந்தமாக அதை எதிர்த்து அதால் mannar தீவு மக்களுக்குரிய பாதிப்புகளை அடையாளப்படுத்தி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமான இந்த போராட்டத்தை நாங்கள் உண்மையிலே ஆதரிக்கிறோம். ஏன்னா இந்த போராட்டத்தை கூடாக அரச உயர்மட்டத்துக்கும் அதே மாதிரி ஜனாதிபதி அவர்களுக்கும் மக்கள் இதில் என்ன நிலைமைகளில் இருக்கிறாங்கிறத தெளிவுபடுத்த வேண்டும். ஏன்னா கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பல முறை இதுக்குரிய அனுமதிகள் கேட்கப்பட்டிருந்துச்சு. நான் டிசிசி சேர்மனாக இருக்கலையும் சரி, அதற்கு பிறகு வந்த நான் உண்மையிலே இப்போ இவங்களிடம் இப்போ இருக்கின்ற டிசிசி சேர்மனும் இதற்குரிய அனுமதிகளை நாங்கள் கொடுக்கலாட்டியும் இது பொதுவான எதிர்கால தேவையை கருதின்னு சொல்லி இங்கே தான் அந்த காற்று, அதாவது இதுக்குரிய பொருத்தமான இந்த மின் உற்பத்திக்குரிய ஒரு சூழ்நிலை இருக்கின்ற காட்டு இங்கே எப்படியாவது இதை அமைக்கத்தான் பார்க்குறாங்க. அந்த வகையில் நான் இதால் வர்ற பாதிப்பு சம்பந்தமாக மக்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம். இது சம்பந்தமாக இந்த போராட்டத்தின் காரணமாக நாங்கள் அண்மையில் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாகவும் அதே மாதிரி நான் ஜனாதிபதி அவர்களுடன் கதைக்கும் எல்லாரும் கதைச்சிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் உடனடியாக நேற்று ஜனாதிபதி அவர்களுடனான சந்திப்பு நடைபெற்றது சம்பந்தமாக அப்ப பரவலாக எல்லோரும் தங்களுக்கு தெரிந்த பல விளக்கங்களை சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் ஒரு மாதத்திற்கு இதை தற்காலிகமாக இந்த அதாவது ஒரு 20 மெகாவோல்ட்டுக்கு கொடுத்துக்கிற இந்த 4 தூணுக்குரியதும் மற்றது இன்னும் ஆரம்பிக்க இருக்கின்ற 10க்குரியதும் தற்காலிகமாக ஒரு மாதத்துக்குள்ள நிப்பாட்டி மக்களுடன் வந்து கதைத்து மக்களுக்கு இப்போ விஞ்ஞான மக்களுடைய எதிர்ப்புக்கு அவங்க அங்கே சொல்கிற அதிகாரிகள் மட்டத்திலையும் ஆய்வுகள் மட்டத்திலையும் அந்த பாதிப்பு இல்லைங்கிறத மக்களுக்கு விளக்கப்படுத்தி மக்களுடன் கதைத்து மக்களுடைய எண்ணங்களையும் எடுத்து ஒரு நல்ல ஒரு தீர்வுக்கு வர்ற வரைக்கும் அதை வந்து ஒரு மாதத்துக்குள்ள வருவோம்ன்ற அடிப்படையில் தான் நேற்று இது தற்காலிகமாக நிப்பாட்டப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இங்கே நான் இந்த வரையில் ஒன்றும் போராட்டம் நான் இது நின்றுருக்கும்னு வந்து பார்க்கல. அதை யார் பொறுப்பு, இந்த ஒரு மாதம் இந்த இது ஒரு வேலை நடக்காது, ஏனையவைக்கு யார் பொறுப்புங்கிறத ஒன்றும் தெரியலை. அதை பொறுப்பானவங்க வந்து இங்கே சொல்லையில் இந்த போராட்டத்தை பற்றி மற்றதை யோசிக்கலாங்கிற ஒரு நிலையில இருக்கிறதால ஒன்றும் தொடர்றது. இது நினைக்கிறேன் இன்னும் நாங்கள் ஏண்டா ஒரு சாதகமான சமிக்க அரசாங்கத்தால் நேரடியாக, அதாவது அதியுத்தம ஜனாதிபதி அவர்களை தந்துக்கிறதால நான் நினைக்கிறேன் எதிர்காலத்தில் இதே மாதிரி பேசி இந்த அதுகள் அப்படியே நிப்பாட்டக்கூடிய ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு போராட்டமாக இது மாற வேண்டும் என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து நான் நிறைவு செய்கிறேன்.
என்னுடைய விருப்பு வெறுப்புகளை தெரிவிக்கிற உரிமை எங்களோட நாட்டில் சீராக பேணப்படுகிற ஒரு வாய்ப்பில் இந்த காலகட்டத்தில் நடைமுறையில் மக்களுக்கென்று சில எதிர்பார்ப்புகள், விருப்பங்கள், வெறுப்புகள் இருக்கின்றன. ஆகவே இந்த காற்றாலைகளினாலோ அல்லது எங்களுடைய கனிம வளங்கள், குறிப்பாக மண் அகழ்வுகளினாலே ஏற்படுகின்ற பின் விளைவுகள் மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தக்கூடிய பாரதூரமான தாக்கங்களை முன்னிட்டு மக்கள் அதற்கு எதிரான குரல் எழுப்பியிருக்கின்றார்கள். ஆகவே அந்த குரலை மதித்து இந்த செயற்பாடுகளை, குறிப்பாக காற்றாலை அமைத்தல், கனிம வள அகழ்வு இவற்றை நிறுத்துவது சால சிறந்தது. இவை இன்று நேற்று ஏற்படுகிற பிரச்சனை மட்டுமல்ல, புவியியல் சமநிலை அல்லது பூமிசார் சமநிலை அல்லது ஐம்பூதங்கள் என்று நம்முடைய மூதாதையர்கள் சொல்லி தந்த பாரம்பரிய சூழல் சுற்றாடல் சமநிலை பேணுதலில் பாரிய விளைவுகளை பிற்காலங்களிலும் கொண்டு வரக்கூடிய இந்த காந்த அலைகளின் நகர்வுகளினாலும் அதிர் ஊட்டங்களினாலும் கனிம வள அகழ்வுகளினாலும் ஏற்படக்கூடிய சமநிலை இழப்புகளினால் மனித உயிர்கள் முதல் கொண்டு காவு கொள்ளப்படக்கூடிய அச்சுறுத்தல்களை முன்னிட்டும் இந்த காற்றாலை அமைத்தல், கனிம வள அகழ்வுகள் நிறுத்தப்பட வேண்டும். இயற்கையாகவே ஏற்படுகின்ற நல்ல சுவாத்தியத்தில் மக்கள் வாழ, மக்களுடைய எதிர்கால சுபீட்ச வாழ்வுக்கு ஏற்புடைய சூழல் அமைவுகளை ஏற்படுத்தி கொடுப்பது ஒவ்வொரு அரசுகளினும் அந்த சிவில் நிர்வாகங்களினுடைய பாரிய பொறுப்புகள் ஆகும். எடுக்கவும் இன்னும் சிறப்பாக இப்படியான இந்த காற்றாலைகளோ வேறு முயற்சிகளோ வெவ்வேறு நாடுகளில், மேலத்தைய நாடுகளில் பலன் கொடுத்திருந்தாலும் எங்களுடைய நாட்டிலும் வறண்ட பிரதேசங்கள் அல்லது தரிசு நிலங்களாக இருக்கக்கூடிய ஏக்கர் கணக்கான காணிகள் மட்டிலே கவனம் எடுத்து அங்கே குறைந்த விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய அளவிலே அல்லது குறைந்த சமநிலை தாக்கங்களை வெளிக்கொணரக்கூடிய முன் ஆயத்தங்களோடு இப்படியான முயற்சிகளை மேற்கொள்ளலாம் என்ற, குறிப்பாக இந்த சிறிய அடர்த்தியான மன்னார் தீவுக்குள் இப்படியான ஒரு நிகழ்வு நடாத்தப்படுவது ஏற்கத்தக்கதல்ல. ஆகவே தயவு செய்து சம்பந்தப்பட்ட அனைவரும் இவற்றை உடனடியாக நிறுத்தி ஒத்தாசை வழங்குமாறு மக்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.